ஹலோ வீவர்ஸ், நீ நான் Kadhal நியூ promo. ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் போயிட்டு வரும்போது சுந்தரியை பார்க்குறாங்க வழியில். சுந்தரியும் வந்து அஞ்சலியை பார்த்துறாங்க. பார்த்துட்டு அஞ்சலி அப்படின்னு பேச வராங்க. போங்க சித்தி, உங்ககிட்ட பேசவே எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லைன்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை பண்ணிட்டு இப்படி நீங்கள் பேசுறதுக்காக வந்தால் நான் உங்ககிட்ட பேசணுமான்றாங்க. எந்த அளவுக்கு நாங்கள் உங்களை நேசித்தோம், ஆனால் நீங்கள் இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்கீங்க, எப்படி உங்களுக்கு இப்படி எல்லாம் வந்து மனசு வருதுன்றாங்க. இங்கே பாரு, நான் ஏதோ ஒரு தெரியாத ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஆனால் அதுக்காக நீங்கள் எல்லாருமே என்னை வெறுக்கிறீங்க, அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே பாருங்க, நீங்கள் வந்து சொந்த பையனும் மருமகளும் சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்ட்டு இப்படி ஒரு கேவலமான வேலை பண்ணியிருக்கீங்க. ஆனால் இப்போ நான் உங்களை மன்னிச்சு ஏற்றுப்ப நினைக்கிறீங்களா? அது ஒரு காலமும் நடக்காது. நான் உங்களை மன்னிச்சு ஏற்றுக்க போகிறதில்ல அப்படின்ட்டு கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் எப்படி உங்களை மன்னிச்சு ஏற்றுப்பேன்றாங்க. நீங்கள் இப்படி ஒரு கேவலமான காரியத்தை பண்ணதை நினச்சி எனக்கு அந்த அளவுக்கு கோவம் கோவமாக வருது. எப்படி தான் எப்படியெல்லாம் மனுஷங்க நடமாடுறாங்களோ தெரியல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் பேசாத அஞ்சலின்னு எவ்வளோ சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் பேசாதன்னு வேறு எப்படி பேசுறது சொல்லுங்க அப்படின்ட்டு பயங்கரமாக ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.